லட்சம் முறை போகலாம், ஆனால் இப்படி இடத்த வந்து பார்க்க முடியாது. இப்படி அற்புதமான இடங்களை நம்மளுக்கு காட்டுற ஐயா ஆலவாய் அர்ப்பணி மன்றத்தின் குருநாதர் அவர்களுக்கு அனைவரும் பொற்பாத தொட்டு வணங்கி
நன்றி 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 நன்றிகள் பல.
ஓம் நமச்சிவாய. இல்ல இல்ல இதுக்கு வழிகாட்டின அரண்மனை மன்றம் ஐயா பவானி தியாகராஜனுடைய பொற்பாதங்கள் பற்றும்.
நன்றி.
வாங்க வாங்க
அப்படியே வளம் வாங்க.
சங்குநாதர் இருக்கா?
அப்படியே எடுத்து போங்க.
சங்குநாதர் முன்னாடி போட்டோம். சங்குநாதர் இவன் முன்னாடி போட்டோம். சங்குநாதர் பின்னாடி போட்டோம். சங்குநாதர் பின்னாடி போட்டோம். அவனுக்கு பின்னாடி சின்ன பையனுக்கு பின்னாடி போட்டோம். கரெக்ட் பண்ணுங்க, கரெக்ட் பண்ணுங்க.
ஏய் வாடா, இங்க வாடா. அடுத்து
வாங்கயா வாங்கயா, அப்படியே வளம் வாங்கயா, வளம் வாங்கயா. மெதுவா வாங்க. சாமியோட
பைய பைய. ஆ நீ வா, நீ பையன் தானே?
தலைவர் வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி தலைவர் ஓரமா ஒதுங்குறாரு. இந்த ஊர் தலைவர் ஓரமா
தலைவர்
தம்பி தம்பி பைய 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 ஒன்றும் சிந்தக்கூடாது.
சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர
நெருக்கி போங்க, நெருக்கி
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 ஹர
ஹர ஹர சிவ சிவ
ஐயா, அதை வாங்கி வைங்க.
ஹர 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 ஹர
சிவ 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 சிவ
இங்க வைங்க.
சிவ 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 ஹர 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 சிவ சிவ.
சொல்லவா?
எங்க தினேஷ் இருக்காப்லையா? இல்ல, தினேஷ் இருந்தா அது வீடியோ கொடுக்கலாம்.
இல்லை, வாண்டு பாருங்க, கேட்காம பாருங்க.
அப்படியே போட்டோ எடுங்கய்யா. உள்ள வாங்க, வர மாட்டீங்க.
வாண்டு வாண்டு வாண்டு.
மகேஷ் போட்டோ எடுக்கலையா? ஒன்னா ஒன்று சேர்ந்ததோ? ஏப்பா பேத்தி நந்து சார்ஜ் இல்லையா? நான் என்கிட்ட சொல்லும் போது சார்ஜ் எல்லாம் போயிடும். பேராட்டி சொல்லிட்டா சார்ஜ் வந்துடும்.
இரண்டு சார்ஜ் இருக்கு.
ஆ நிறைவடைஞ்சிருச்சா?
ஐயா,
ஒரு போட்டோ மட்டும் எடுங்க ஐயா, ஒரு போட்டோ எடுங்க. எடுத்துட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட போவோமா?
ரைட், ஓகே.
வாங்க, தங்கம் செல்லம் வைரம் வாங்க.
ஆ.
ஆ வாங்க.
ஆ.
கழுத்தை ஒட்டியே போடுங்க, ரொம்ப கீழே இறக்கி போடாதீங்க
ஒரு பத்து பத்து நிமிஷம் போதுமா?
ஐயா. அப்படி கட் பண்ணுங்க.
ஃபுல்லாக போதும். ஆ சரி.
பேசினே பதியும்ல, பேசலாமா? அப்புறம் என்ன பண்ணுறேன்? வீடியோ போடுறதுக்காக முயற்சி பண்ணுறேன், உலக அளவில் போடுறதுக்காக முயற்சி பண்ணுறேன். அப்புறம் பேசிட்டேன் என்ன?
அப்படின்ற ஒரு உத்தரவு போடு வீட்டில் கூட. இப்போ என் வீட்லேயே நான் ஃபஸ்ட்டு பட்டை அடிக்கும் போது அடி வாங்கிக்கூடாதா அப்படின்னு இப்போ நான் வெளியே போகும்போது பட்டை.
நாயகனுக்கு அரோகரா, வில்வநாயகனுக்கு அரோகரா.
இங்க பாரு,
சுடுது சுடுது பார்த்து.
வில்வ அப்படி பாரியா, அங்க பாரியா, அங்க பாரியா.
பாரு, பாரு, இங்க பாரு, மேல பாரு,
ம்
வில்வநாயகனுக்கு அரோகரா, வில்வநாயகனுக்கு அரோகரா,
அங்க பாரு, அங்க பாரு, மேல பாரு.
ம்
நமச்சிவாய சொல்றா.
வில்வநாயகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயா,
நமச்சிவா.
நமச்சிவாயா,
ஆ
ஓம்
நமச்சிவாயா,
நமச்சிவாயா, ஓம்
நமச்சிவாயா, ஓம்
நமச்சிவாயா,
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 நம ஏ
ம்
ஓம் நமச்சிவாயா,
தண்ணி விட்டு வாங்க கொஞ்சம்.
ம்
ஓம் நமச்சிவாயா.
யாராவது தண்ணி விட்டு வாங்க.
கொண்டாடுறாங்க கொண்டாடுறாங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி காவா.
வில்வநாயகனுக்கு,
ஆ ஊற்றுங்க, கொடுங்க
அரோகரா.
வில்வநாயகனுக்கு, வில்வநாயகனுக்கு,
கொடுங்க கொடுங்க, ஐயாட்ட கொடுங்க.
தண்ணி ஊத்து, ஊத்து,
ஆ
வில்வநாயகனுக்கு, வில்வநாயகனுக்கு, வில்வநாயகனுக்கு
தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்துடா, தண்ணி
ம் எந்திரி எந்திரிச்சுக்க எந்திரிச்சு.
வில்வநாயகனுக்கு அரோகரா.
ஊத்து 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 உங்க ஐயா ஊத்து ஊத்து ஊத்து.
ஆ ம் ஊத்தியா ஊத்தியா மல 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 மல.
ஓம் நம சிவாயா.
ஓ நம சிவாய, சிவாய நம சிவாய நம சிவாய நம.
ஓம் நம சிவாயா. அப்படி ஐயா இங்க வாங்க ஐயா.
ம்
அடுத்து வாங்கய்யா.
அந்த ஒரு மரக்கட்டு
ம்
தலைவருக்கு அந்த மரக்கண்டு
கொடுங்க ஐயாட்ட.
லைட்டாக எடுங்க, இது லைட்டாக எடுங்க.
தலைவருக்கு அந்த மரக்கட்டு அது ஒன்று கட் பண்ணுங்க ஐயா, கட் பண்ணுங்க.
மட்டும் லைனில் வீடியோ போயிட்டு இருக்கு, இந்த கட் பண்ணுறது.
எப்படி கட் பண்ண?
அதே மாதிரி
இல்லை, அது அது போயிட்டு இருக்குங்க, இதில் இருக்கிறேன்.
நான் கட் பண்ணவா?
இல்லைங்க, அதை எடுத்துக்கங்கன்னு வீடியோ அது ஆனில் தான் இருக்குது, ஒண்ணுமே இல்லை, இப்போ கரெக்டாக எடுங்க.
எடுக்கவா? சரி.
நீங்க அப்படி பாருங்க. பேச மாட்டேன். ஐயா வைங்க, அப்படி பாருங்க, அப்படி பார்த்துங்க ஐயா.
சிவசிவா தென்னாடுடைய சிவனி.
போட்டு ஐயா தண்ணி எடுங்க அப்படியே. அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. ஆ போதும் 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 போதும். ஏ தலைவர் அவர்களே, ஆ இன்னும் நடங்க இந்த பக்கம். நீ டெய்லி தண்ணி குடிச்சாவே போதும், அது வாடி செழிச்சிடும், குளு குளு குளுன்னு ஆயிரும். ஐயா வீட்டு
இந்தா ஐயா, அது கொடுங்க, அது கொடுங்க.
வேறாண்டி இல்லைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே இது எடுங்க, அதை வைங்க. மூணு பேர் சேர்ந்து வைங்க, மூணு பேர் சேர்ந்து போய்ங்க.
சாமியோ
மறக்கட்டா, மூணு பேர் சேர்ந்து
செருப்புல சாமியோ.
நான் தாத்தா போகிறேன், நீங்கள் வந்து போய் நீ போய் நில்லு, நீ போய் போய் நில்லு, சேர்ந்து சேர்ந்து நில்லு. சும்மா அப்படியே கொப்பப்படி கொப்பப்படி. ஆ இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு பார்வை.
இழுத்துட்டு வாங்க.
ம் வா.
செருப்பு போட்டுட்டு
அப்படியே மூடிங்க.
தண்ணி ஊத்திட்டு ஐயா, தண்ணி ஊத்திக்கங்க.
அந்த கல்லை கல்லை எடுத்துருங்க, கல்லை எடுத்துருங்க.
இருங்க.
எடு எடு, வீடியோ எடு, வீடியோ டக்குன்னு வீடியோ எடு. ம் ம் வீடியோ எடுக்கிறடா.
இந்தாங்க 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 இந்தாங்க.
சரிப்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை எடுங்க, ஒவ்வொன்றும் மாறுங்க.